அந்த டைம்ல ஏழு ஜனாசா ஏழு ஜனாசான்னு சொல்லி இருபதுக்கு கையை தூக்கினோம். சும்மா போன போட்டியை தான் நாங்க வந்து எரிச்சோம், ஜனாசா இருக்கலன்னு போய் சொன்னாங்க. இந்த இவர் இப்போ உள்ள ஜனாதிபதியோ இப்போ உள்ள அரசாங்கமோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ பத்து பத்து ஜனாசாக்களா, I'm sorry I'm sorry N P P முஸ்லீம்கள் பத்து ஜனாசாக்கள் ஆவிட்டாங்களான்னு சொல்லி ஒருத்தர் ஒரு சத்தம் இல்லை. ம் புட்டு போட்டமா இருக்கு வாயில அப்படின்னு இருக்கு, பூந்தி புளிங்கின புட்டு போட்டமா இருக்கு. நான் சும்மா சொல்றேன்னா கண்டிருப்பீங்க, வேற ஒன்றும் சொல்லல. இதை மாதிரி கண்டியில எலெக்ஷனுக்கு நாமினேஷன்ஸ் எடுக்கும் பொழுது இருபத்தஞ்சு வருஷமா ஜேவிபியோட இருந்து, ஒரிஜினல் ஜேவிபியோட, என்பிபி அட்ரஸ் இல்லை அந்த டைம்ல, அப்ப டைம்ல இல்லை, ஜேவிபியோட இருந்த ஒரு ஆளுக்கு இருக்காம அவருக்கு கீழே அவங்கள வளர்ந்து எடுத்த ஆட்கள் மாதிரி எடுத்து ரெண்டு பேரை கொடுத்து ரெண்டு பேர் அல்ஹம்துலில்லாஹ் வெத்திட்டாங்க. கண்டி மக்கள் உங்களுக்கா வக்காலத்து வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் அமைதியா கேளுங்க முதல்ல. ஏன் அந்த மாதிரி ஆளுக்கு கொடுக்கல? அங்க உங்களோட Kandy District தலைவரோட என்னமோ பிரச்சனையோ தெரியாது அப்படின்னு கேள்வி கொஞ்சம் வந்துச்சு, அவ்வளவுதானே. எங்களுக்கு அது உங்களுக்கு தெரியுமே, நீங்களும் அதை சார்ட் அவுட் பண்ணுங்க. அந்த மாதிரி அக்கறை உள்ள என்பிபி ஜேவிபிக்கு வேலை செஞ்ச ஒரு முஸ்லீம், ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருந்தவர், கோச்சாக இருந்திருக்காரு, என்ஓசியில் இருந்திருக்கிறாரு, ஒலிம்பிக் கமிட்டி அதில் இருக்கிறவரை தகுதி இல்லாத, ஆ சரி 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 தகுதி இல்லாதவன் தானேன்னு சொல்லி நீங்கள் டாக்டர் நலிந்த ஜெயதீச சொல்லிட்டாரு. உங்களோட சமூகத்துல தகுதி உள்ள ஆட்களே இல்லை என்பிபியில் இருக்கிற முஸ்லீம்கள். அதுதான் SLPPக்கு வேலை செஞ்ச, வியத்மகைக்கு வேலை செஞ்ச, கோட்டாபையோட கிட்டவே இருந்து அப்ப இருந்த ஆட்களுக்கு தான் நாங்க பதவி கொடுத்தோம் என்று சொட்டி காட்டி அவங்கள ஆட்களை எடுத்தாங்களோ தெரியாது. நீங்களும் இருந்தீங்களே, நான் மஹிந்த ராஜபக்சேயோடு இருந்தேன், அவர் சொல்லித்தான் கோட்டாபைக்கு வேலை செஞ்சேன். இதான் உண்மை. தப்பு செஞ்சாங்க. சமுதித்தோட இன்டர்வியூல ஃபேஸ்புக்கில் ஃபர்ஸ்ட் வீடியோ அதுதான் இருக்கு, பின் பண்ணியிருக்கு, அது வேணா பாருங்க. அந்த டைம்ல பேசிட்டு அல்லா தாலா உயிரோட வச்சது அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொன்னா போதுமா? வெக்க கேட்டேன் நீங்களும் அப்படின்னு சொல்லி கேட்கலுமா? கேட்க இயலாதே. ஆமா, கொடுத்து பாப்போம், நல்லா கொடுத்தீங்க தானே, நல்லாவே கொடுத்தீங்க. இப்போ ஒன்றொண்டா ஆப்பு வருது, ஒரு ஒரு உரிமைகள் இல்லாம போகுது. அல்ஹம்துலில்லாஹ், நாங்க எல்லாம் ஸ்ரீலங்கன்ஸ் தானே, ஒரே மாதிரி இருக்கணும். மற்ற உரிமைகள் வருமே புள்ள பிறந்தா நாங்க கொஞ்சம் தோல் விஷயம். ஆமா, ஸ்கின் உள்ள கோழி என்ன என்ன, ஸ்கின் இல்லாம இருந்தா என்ன அப்படின்னு யோசிச்சு நீங்க சும்மா இருப்பீங்களோ தெரியாது. சரி, இது அடுத்த உரிமை எதுப்படுமோ தெரியாது, பறிக்கப்படும். ஸோ இப்படியெல்லாம் நடக்கும் பொழுது வாயை பொத்திக்கிட்டு புட்டு போட்ட பத்து ஜனாசாக்கள் ஆவிட்டீங்களான்னு சொல்லி எனக்கு என்ன ஃப்ரெண்ட் ஒன்று கேட்டாரு, ஷிராஸ் நீங்க இதை பத்தி ஒன்றும் பேசல, அமைதியா பார்த்து கொண்டு இருக்கிறனப்பா, எங்களால் என்ன செய்ய முடியும்? ஆனா ஒரு படம் ஒன்று வந்துச்சு, உன்னால் முடியும் தம்பி. நான் நினைக்கிறேன் உங்களால முடியாது நானா, உங்களால முடியாது தம்பி, என்பிபியில் இருக்கிற முஸ்லிம் மந்திரிகளுக்குன்னு சொல்லி புது படம் ஒன்று ரிலீஸ் ஆகுமோ தெரியாது, நான் சொல்றேன்.